எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பச்சை புரட்சினாலதான் நம்ம உணவுல தன்னிறைவா இருக்கிறோம், உணவு பற்றாக்குறை இல்லாம இருக்கிறோம். பச்சை புரட்சி ஒண்ணு இல்லைன்னாக்க நம்ம உணவு பற்றாக்குறையில ரொம்ப மோசமான அந்த பட்டினி மரணங்களை நம்ம சந்திச்சிருப்போம். அதெல்லாம் இல்லாம காப்பாத்துனது இந்த பச்சை புரட்சி தான் அப்படின்னு சில பேர் நம்பவும் பேசவும் செய்யறாங்க. இது உண்மைதானா? பச்சை புரட்சிக்கு ஏன் பச்சை புரட்சியை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த வங்காள பஞ்சத்தை தான் மேற்கோள் காட்டி சொல்றாங்க. அப்படியான ஒரு பெரும் பஞ்சத்தை நாம சந்திச்சிடக்கூடாது, அதனாலதான் நாங்க ரசாயனங்கள் எல்லாம் புகுத்தி பூச்சிக்கொல்லிகள் எல்லாம் புகுத்தி இப்படி ஒரு பச்சை புரட்சியை கொண்டு வர்றோங்கிறாங்க. வங்காளத்துல அப்படி ஒரு பஞ்சம் இருந்துச்சா? அது இயற்கையா நடந்த பஞ்சம் தானா அப்படிங்கிறத நாம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாவது வருஷத்துல வங்காளத்துல ஒரு பெரும் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. உணவு கிடைக்காம மக்கள் பட்டினியால செத்தாங்க. உணவு கிடைக்கல அப்படிங்கும்போது என் உடல் என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்க, உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைச்சி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துல கொழுப்பெல்லாம் கரைஞ்சதுக்கு பிறகு சதையெல்லாம் எடுத்து உடம்பு எனர்ஜி எடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப சதையும் குறைஞ்சது. ஒரு கட்டத்துல எலும்பே உருகி போய் ரொம்ப பாத்தீங்கன்னா எழுந்திருக்க முடியாம அந்த பால் கொடுக்கிற அந்த பெண்களோட உடம்பு பாத்தீங்கன்னா எலும்பே இளகி போய் அவ்வளவு மோசமா அந்த குழந்தைகள் உட்பட பெரியவர்கள் உட்பட அவ்வளவு மோசமா அந்த உடல் இருக்கும் பாக்குறதுக்கு. இப்படி பட்டினியால உணவு கிடைக்காம வங்காளத்துல மட்டும் இறந்து போன மக்களோட எண்ணிக்கை முப்பது லட்சத்தை தாண்டுது அந்த ஒரு வருஷத்துல மட்டும். அவ்வளவு மோசமான உணவு பற்றாக்குறை அப்படின்னாக்க, இந்த உலகத்தை படைச்ச இவ்வளவு நேர்த்தியா இயங்கக்கூடிய இந்த பிரபஞ்ச இயக்கம் உட்பட இவ்வளவு நேர்த்தியா படைக்கப்பட்டிருக்குது இத்தனை உயிரினங்களும். இந்த உயிரினங்கள் ஒவ்வொன்றையும் படைக்கும் போது அதுக்கு தேவையான உணவு இங்க படைக்கப்படாமல அந்த உயிரினங்கள் படைக்கப்பட்டிருக்கும். மனிதர்கள் படைக்கப்படுறாங்க அப்படின்னாக்க மனிதர்களுக்கு தேவையான உணவை கொடுக்காமலா இறைவன் நம்மளை படைச்சிருப்பாங்க. அப்படின்னா இந்த மனிதர்களுக்கு தேவையான உணவு படைக்கப்பட்ட பிறகுதானே மனிதர்களை படைக்கப்பட்டிருப்போம். உண்மை இப்படி இருக்க, இல்ல நாங்க தான் எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடியவங்க, எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற தோரணையிலையும் பசுமை புரட்சியை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு பசுமை புரட்சி இன்னைக்கு வரைக்கும் அதோட வீரியத்தை தீவிரத்தை காட்டியிருக்குது. யார் பசுமை புரட்சியை கொண்டு வந்தாரோ M S Swaminathan, father of Indian green revolution சொல்லப்படக்கூடியவர், அவரே என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நாம் தவறு செய்து விட்டோம் பச்சை புரட்சி என்ற பெயரில் நிறைய ரசாயனங்களையும் உரங்களையும் பூச்சி மருந்துகளையும் கொட்டி நிலம் மலடாகி விட்டது அப்படிங்கிறது அவர் வார்த்தைகள்ல ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றாரு. அப்ப நாம் தவறு செய்து விட்டோம் அப்படின்னாக்க அதுல நம்மளையும் சேர்த்துக்கிறாரு. விவசாயிகள் சாதாரணமா இயற்கை வேளாண்மையிலிருந்து ரசாயனம் போடுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னாக்க அப்படியெல்லாம் ஒத்துக்கல. அவங்களுக்கு நிறைய மானியம் கொடுத்து உரம் விதை உட்பட எல்லாத்தையும் இலவசமா கொடுத்து நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் இவங்க செஞ்சாங்களே தவிர, வற்புறுத்தலின் காரணமா தான் செஞ்சாங்களே தவிர இவங்களா அதை விரும்பி செய்யல.
இன்னைக்கு அதோட விளைவுகளை சந்திச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து உலகம் போயிட்டு இருக்குது. உரங்கள் கொட்டுறதை தாண்டி இன்னும் மோசமான விளைவுகளை நோக்கி போயிட்டு இருக்குது. அப்ப இதுதான் காரணம் நாங்க பச்சை புரட்சியை கொண்டு வரதுக்குன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு பஞ்சம் ஏற்பட்டுச்சான்னு பார்த்தோம்னா இயற்கையா அப்படி ஒரு பஞ்சம் இங்க நிகழவே இல்லை. இந்த பஞ்சம் எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நேரத்துல உலகப்போர் நடக்குது. அப்போ இந்த உலகப்போருக்கு தேவையான உணவுக்காக என்ன பண்றாங்க, வங்காளத்துல விளைஞ்ச உணவுப் பொருட்களை வேறொரு பகுதிக்கு மற்ற நாடுகள்ல நடக்கக்கூடிய போருக்காக கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த போர் செய்யற நபர்களுக்காக அந்த உணவை அங்க இடம் மாத்தி கொண்டு போறாங்க. இப்படியெல்லாம் கொண்டு போன பிறகு கூட அங்க போதுமான அளவுக்கு உணவு இருந்துச்சு. அப்ப ஏன் மக்கள் பட்டினியால செத்தாங்க அப்படின்னா, நிறைய பேர் பதுக்க ஆரம்பிச்சாங்க. வியாபாரிகள் உணவை பதுக்க ஆரம்பிச்சாங்க. பதுக்கி கொஞ்ச காலத்துக்கு பிறகு கூடுதல் விலைக்கு விற்கலாம் அப்படின்னு பதுக்க ஆரம்பிச்சாங்க. கூலி தொழிலாளிகளா இருந்த, விவசாய தொழிலாளிகளா இருந்த அந்த மக்களுக்கு ஊதியம் கூடவே இல்லை. மிக சொற்பமான ஊதியம் வழங்கப்பட்டுச்சு. மற்ற எல்லாருக்கும் வருவாய் கூடி இருக்குது, இவங்களுக்கு அந்த ஊதியம் அதிகமாகவே இல்லை. அப்படின்னா இந்த விலையேற்றத்தின் போது அந்த கூடுதல் விலை கொடுத்து அந்த உணவை இவங்களால வாங்கி சாப்பிட முடியல. உணவு கையிருப்பு வங்காளத்துல நிறைய இருக்குது, தேவைக்கு அதிகமா மிதமிஞ்சி விளைஞ்சிருக்குது. அங்க போருக்காக திசை திருப்பப்பட்ட பிறகு கூட உணவு கையிருப்பு கூடுதலா இருக்குது. ஆனா இந்த மக்களால வாங்கி சாப்பிடுற காசு இல்லை, பர்ச்சேசிங் பவர் இல்லை. காசு இல்லாததுனால இந்த மக்களால வாங்கி சாப்பிட முடியாம ஒரு பக்கம் பதுக்கப்பட்டு எலி தின்னு நாரி போய் ஒன்னும் ஆகாம உணவு விரயமாகி ஒரு கட்டத்துல விலையை ஏத்தி வச்சு மார்க்கெட்ல யாரெல்லாம் பணம் படைச்சவங்களோ பொருளாதாரம் படைச்சவங்களோ அவங்களால மட்டும் வாங்கக்கூடிய விலைக்கு உணவு விற்கப்பட்டது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த மக்கள் காசு கொடுத்து வாங்க முடியாததுனால உணவு இல்லாம பட்டினியால இறந்தாங்க. ரொம்ப கோரமா இறந்து போனாங்க. அப்படின்னு இயற்கையில அவங்களுக்கு உணவு விளைவிச்சு கொடுக்கலையா அப்படின்னாக்க உணவு அபரிவிதமா விளைச்சு விளைவிச்சு கொடுக்கப்படுது. உலகம் தோன்றின காலத்துல இருந்து இது வரைக்கும் உலகம் உணவு பற்றாக்குறைங்கிறதையோ பஞ்சத்தையோ இது வரைக்கும் சந்திச்சதே கிடையாது. இயற்கையான பஞ்சம்ங்கிறது ஒண்ணு இல்லவே இல்லை. செயற்கையா பஞ்சங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது. ஆனா இதை காரணம் காட்டி இன்னைக்கு பச்சை புரட்சிங்கிறது கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு நிறைய விளைநிலங்கள் மலடாயிடுச்சு. விவசாயிகள் பல விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிற நபர்களா மாறிட்டாங்க. வாங்கின கடனை திருப்ப கட்ட முடியல. இப்படியான ஒரு நெருக்கடியான காலகட்டத்துக்குள்ள நகர்ந்துட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், உணவு பஞ்சம் இல்லவே இல்லை. பசுமை புரட்சி உணவு பஞ்சத்தை போக்குச்சுங்கிறது இது உண்மையும் அல்ல. பசுமை புரட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த சூழல் கேடு அதிகமாயிருக்குது. இந்த காலநிலை மாற்றம் பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். இந்த கிளைமேட் சேஞ்சில் முக்கியமான பங்கு பசுமை புரட்சிக்கு இருக்குது. நிறைய ரசாயன உற்பத்தி நடக்குது, பூச்சி மருந்துகள் உற்பத்தி நடக்குது, களைக்கொல்லிகள் உற்பத்தி, நோய்கொல்லிகள் உற்பத்தி இவ்வளவும் நடக்குது. நிறைய கருவிகளை ரசாயன வேளாண்மையில பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த கருவிகளுக்கான உற்பத்தி, ரசாயனங்களுக்கான உற்பத்தி, நிறைய தொழிற்சாலைகளோட இயக்கம், அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக நிறைய வாகன போக்குவரத்து, நிலத்துல அதை கொட்டும் போது அதோட விளைவு, அதுல இருந்து எழும்புற அந்த கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேனு, இப்படியான எல்லா வாயுக்களும் சேர்ந்து இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு மனித குலத்துக்கே ஒரு அச்சுறுத்தல் தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் அது மாறி இருக்குது. நிறைய விளைநிலங்கள் மலடு ஆயிடுச்சு. ஏற்கனவே விளைவித்த அந்த உணவு நமக்கு இப்ப கிடைக்காம உணவு உற்பத்தி படிப்படியா படிப்படியா இப்ப சமீபத்துல குறைய ஆரம்பிச்சுக்கிட்டே வருது. அப்படின்னாக்க இது செயற்கையா ஏற்படுத்தப்பட்டதே தானே தவிர இயற்கையான பஞ்சம் இல்லை. அந்த செயற்கையான பஞ்சமும் பசுமை புரட்சிக்கு பிறகுதான் உருவாயிருக்குதே தவிர அதுக்கு முன்னாடி இல்லை அப்படிங்கிறதுல நாம கவனம் வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னும் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம நமக்கான அறிவியல் தன்மையிலிருந்து அறிவியல் பூர்வமா நாம புத்தி கூர்மையோட இருந்து நாம சிந்திச்சு செயல்படலை அப்படின்னாக்க நாம ஏமாற்றப்படுவோம், நம்ம சந்ததி ஏமாற்றப்படும். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கவனமா அணுக வேண்டிய அவசிய கட்டாயம் இங்க இருக்குது. நல்லது, நன்றி.